இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் வந்து டூ மினிட்ஸ் மேகி மேகி செய்ய போகிறேன். மேகி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து மேகியிலே கொடுத்துருக்க மேகி பவுடர் போடுறேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் காரம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம அதில் இருக்க காரம் நமக்கு பத்தாது, அதனால காரப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மேகியை போட போகிறோம். மேகி போட்டு மேகி வெந்துட்டுருக்குது. வெந்து இறக்க போகிற வாரத்தில் கொஞ்சமாக சென்ட்ரலில் கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஒதுக்கி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது வேகட்டும். முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிளறியாச்சு. கிளறிப்போ முட்டை மேகி ரெடி. டூ மினிட்ஸ் முட்டை மேகி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். டெய்லி கொடுக்கக்கூடாது, மாதத்தில் ஒரு நாள். நான் அப்படி தான் செய்வேன். மாதத்தில் ஒரு நாள் வாங்கி செஞ்சு கொடுத்துருவேன். கடையில் நூறு மேகி மேகிவே செஞ்சு கொடுத்துட்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.